பேரன்புடையர் வணக்கம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். தென்பகுதியான கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டங்களில் கடுமையான கனமழையால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் வீட்டுக்குள் இருந்து வெளியில் வராமலும், ரயிலில் இருந்து இறங்க முடியாமலும், பேருந்திலிருந்து இறங்க முடியாமலும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில கிராமங்களை நீர் சுற்றி இருக்கிறது. அவர்களும் வெளியில் வராமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு நிர்வாகிகள், கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் களத்தில் இறங்கி நாம் அவர்கள் எந்தெந்த வகையில் உதவி செய்ய முடியுமோ அத்தனை வகையும் கையாண்டு உதவிடுமாறு உங்களை இருகரம் கூப்பி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எனக்கு தொலைபேசி மூலமாக நாங்கள் பொருள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம், எங்கு கொண்டு வர வேண்டும், எப்படி கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டு ஆவலாக இருக்கிறார்கள். பொருள் சேகரிப்பவர்கள் தேவையான பொருள்களை மட்டும் சேகரித்து வாங்கினால் போதும், தேவையில்லாத பொருள்களை வாங்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கு இன்றைய தேவை உணவுப் பொருள், உடை, பெட்ஷீட்டு, தலையணை, பாய் போன்ற பொருள்கள் தான் இன்றைய அத்தியாவசியமான பொருளாக தேவைப்பட தேவைப்படுகின்ற பொருளாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் தேவைகளுக்கு ஏற்ப பொருள்களை சேகரித்து ஒரு பொருள் கூட வீணாகாமல், வாங்குகின்றவர்களும் வீணடித்து விடக்கூடாது, கொடுக்கின்ற இடத்திலும் வீணடித்து விடக்கூடாது. இது மக்கள் பயன்பாட்டிற்காக நம் மீது நம்பிக்கை வைத்து வியாபாரிகள் அள்ளி தர தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தொடக்கம் இன்று நேற்றிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக மாவட்டத்தினுடைய தலைவர்கள் நிர்வாகிகளோடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சில மாவட்டங்களிலே ஆட்டோ மூலமாக, தொலைபேசி மூலமாகவும் பேசிக்கொண்டு வசூலை தொடங்கியிருக்கிறார்கள். இதை இங்கே இருக்கின்ற தென்காசி மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தலைவர், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அதை எப்படி மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்பதை ஒரு டோக்கன் வடிவமைத்து ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இன்று மழை, கனமழை இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அது இல்லை என்று சொன்னால் உடனடியாக அந்த மக்கள் பணியை தொடங்கி மக்களுக்கு பொருளை கொடுப்பதற்கு தமிழகம் தழுவிய அளவில் உங்களுக்கு பொருள் தர வியாபாரிகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதை வாங்கி அந்தந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அந்த பகுதி பாதிக்கப்பட்ட மக்கள், ஓரளவு தாக்கு பிடிக்கின்ற மக்களுக்கு நாம் உதவிட வேண்டாம், அரசு இருக்கிறது பார்த்துக் கொள்ளும். ஓரளவு முடியாது, அவர்கள் இயல்பு இயல்பு நிலை, அவன் தொழில் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உதவுவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு கரம் கோர்த்து நிற்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளும் நாங்கள் இருக்கின்றோம், கரம் கோர்த்து இருக்கிறோம், எதற்கும் நீங்கள் அச்சப்பட வேண்டாம் என்ற ஆறு ஆதரவான வார்த்தையோடு வசூலை தொடங்கி இருக்கிறார்கள். விரைவாக மக்களுக்கு தரப்பட வேண்டும். கொடுப்பதற்கு ஆயத்தமாக நெல்லை மண்டலத்தினுடைய நிர்வாகிகளும் கன்னியாகுமரி மண்டலத்தினுடைய நிர்வாகிகளும் தயாராக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.